ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சில்ட்ரன், வணக்கம். நான் @Anbudan lkn. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருங்க. இப்போ வேறு புதுசாக கொரோனா வருது வருதுன்னு, முதல்ல இருந்த கொரோனா விட ரொம்ப விகரஸாக வரும் அப்படின்னு பேசிக்கிறாங்க. அதனால் கேர்ஃபுல்லாக இருங்க, மாஸ்க் போட்டு போங்க. கூட்டத்தில் எங்கேயாவது போகிறதா இருந்தால். இப்போ மழை சீசன் வேறு வரப்போகுது, அதனால் நீங்களும் குழந்தைகளும் சேஃபாக இருங்க. இன்றைக்கி நான் பேச போகிற ஒரு டாபிக் வந்து தினம் பேசலாம் வாங்க அப்படிங்கிறது தான். Dinam oru Ganam. அதில் என்ன டாபிக்னா, அகைன் வைரல் ஆகிற இந்த வைரமுத்து சின்மயி பிரச்சனை. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி அந்த பொண்ணு அந்த பொண்ணு கொடுத்த வீடியோவெல்லாம் இன்டர்வியூ எல்லாம் எடுத்து பாருங்கள். முதல்ல இருந்து அவங்க வச்ச கம்ப்ளைண்ட் வந்து, முதல்ல நாங்கள் எங்கேயோ ஃபாரின் டூர் போயிருந்தோம் ப்ரோக்ராமுக்கு. அப்போ அவர் வந்து ஹோட்டல் ரூமுக்கு வர சொல்லி சொன்னார் அங்கே இருந்த அந்த கேர்டேக்கர் கோஆர்டினேட்டர்கிட்ட அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் அந்த கோஆர்டினேட்டரெல்லாம் இன்டர்வியூ கொடுத்தாரு, அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்லலை அப்படி இப்படின்னு. அது அது ஒரு பிரச்சனை, இந்த மாதிரி பெரிய ஆளுங்கெல்லாம் சொன்னால் அப்படி சொல்லுவாங்க அப்படின்னு அந்த அப்புறம் எடுத்துக்கிட்டாங்க, சரி போச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழித்து இந்த பொண்ணு ராதாரவி மேலே பெரிய ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துச்சு. நான் வந்து டப்பிங் யூனிட்டில் இருக்கேன், நான் வந்து இரநூத்தம்பது ரூபா கட்டலை அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து டப்பிங் யூனிட்லேருந்து எடுத்துட்டாங்க, கார்டு வாங்கலைன்னு அப்படி இப்படின்னு நிறைய சொல்லிச்சு. ராதாரவி அவர் எப்படின்னு திரையுலகத்தில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே தெரியும். அதாவதுங்க, இந்த கலியுகம் பிறக்கும்போதே மகாபாரதத்தோட கடைசியில் கலி பிறந்துரும் அப்படிங்கிறத பற்றி தர்மரும் கிருஷ்ணரும் முதல்லயே இண்டிகேட் பண்ணாங்க. கலியுகம் பிறந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி. அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள், அப்போவே யாதவர்களெல்லாம் சண்டை போட்டுட்டு ஒருத்தர் ஒருத்தர் அழிச்சிட்டு அப்படியெல்லாம் பண்ணினதெல்லாம் கலி பிறக்க போகிறதுனுடைய ஒரு அறிகுறி அப்போவே கிருஷ்ணர் சொன்னார். சரி, அது போட்டோம், அதெல்லாம் எபிக்ஸில் இருந்தது. கலியுகம் பிறந்ததுலேருந்து பயங்கரமான அநீதிகள் இந்த உலகத்தில் நடக்குது. நடக்காதுன்னு சொல்ல முடியாது. அது பிறந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் எல்லா அநீதிகளும் அதர்மங்களும் எல்லாமே நடக்குது. மனிதனாக பிறந்தவன் எல்லா குற்றங்களையும் செய்வான். நீதி தவறாமல் இருக்கிறவன் ஒரு பத்து பர்சன்ட் கூட எடுக்க முடியாது. அது மாதிரி இருக்கும்போது நீங்கள் இருக்கிற இந்த இண்டஸ்ட்ரி, சினிமா இண்டஸ்ட்ரி வந்து சொல்லவே வேண்டாம். அது நிறைய இந்த மாதிரி தவறுகளுக்கு எக்ஸ்போஸ் பண்ணுற ஒரு இண்டஸ்ட்ரி.
அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் இதில் பெண்களை எக்ஸ்போஸ் பண்ணுறவங்க, எக்ஸ்ப்ளாய்டு பண்ணுறவங்க நிறைய பேர், நிறைய. இந்த லட்சுமிகாந்தம் கொலை வழக்கு எப்படி வந்துச்சுன்னு உங்களுக்கெல்லாம் தெரியுமா? போய் படித்து பாருங்கள். ரெண்டு மூணு பேர் சேர்ந்து தப்பு பண்ணுறாங்க, அதை ஒரு பத்திரிகைக்காரன் வெளியில் ஏடுறான், அவனை கொலை பண்ணி, அதுதான் யார் கொலை பண்ணாங்கன்னெல்லாம் தெரியாது அப்போ இருந்த. அப்போ வந்து பல பெண்களை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ரூல்ஸ் இருந்த காலத்துலேயே இவங்க வந்து அப்படிலாம் பண்ணுறாங்க அப்படின்னா இப்போ சொல்லவே வேண்டாம். சரி, இப்போ வந்து ஒருத்தருக்கு மேலே கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னெல்லாம் இருக்கும்போது இந்த பொண்ணு வச்ச குற்றச்சாட்டு உண்மையா பொய்யாங்கிறது யாருக்கும் தெரியாது. நிறைய பேர் வைரமுத்து மேலே தப்பு சொல்கிறாங்க. நிறைய பேர் இந்த பொண்ணு வேணும்னு தனக்கான பப்ளிசிட்டி பண்ணிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு வேறு பிரச்சனை, அதை நம்ம அது பக்கம் போக வேண்டாம். உண்மையா பொய்யாங்கிறத பற்றி நம்ம ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். ராதா ரவி இது சொல்லுது, நான் டப்பிங்கில் ஒரு அறுபது எழுபது படம் பண்ணியிருப்பேன், அப்போவே டப்பிங் யூனிட்டுக்கு பத்து பர்சன்ட் கொடுக்கணுங்கிறத நான் லட்சக்கணக்கில் கொடுத்தேன் அப்படிங்குது. பத்து பர்சன்ட்டே லட்சக்கணக்கில் நான் எவ்வளோ க கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிருப்பேன்ல. சரி, அது போட்டோம். இப்போ அந்த நான் இன்னொரு பேட்டில் சொல்லுது, dubbing is not my passion, எனக்கு பாடுறது மட்டும்தான், டப்பிங் கொடுக்கறதுக்கு நிறையா பேர் இருக்காங்க அப்படின்னு ஒரு மாதிரி சிரிக்கும். அதாவது இந்த அம்மா வந்து டப்பிங்கெல்லாம் பேச மாட்டாங்களாம், அதுக்குன்னு வயிற்று பாட்டுக்கு டப்பிங் வந்து பேசுகிற ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்களாம். இதெல்லாம் கொழுப்பு. அந்த ஜாதிக்கு அந்த அந்த காஸ்ட், நாங்கள் அப்படியே ஹையர் காஸ்ட்டுங்கிறதெல்லாம் அவங்களுக்கே உரித்தான கொழுப்பு, அப்படியே சிரிச்சுட்டே பேசுவோம். அது அப்படி சொன்னது. இப்போ டப்பிங் யூனிட்லேருந்து என்னை தூக்கிட்டாங்க, இரநூத்தம்பது ரூபா கட்டலை, ஏதாவது எல்லா கார்டு ஒயிட் கார்டுங்கிறாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. அதெல்லாம் தெரியாமல் என்ன பண்ண, டப்பிங் யூனிட்டில் நீ ஒரு மெம்பர், அந்த கார்டை பற்றி கூட உனக்கு தெரியாதுன்னா, செய்யும் தொழிலே தெய்வம், உனக்கு அது கூட தெரியாதுன்னா நீ என்ன டப்பிங் யூனிட்டில் மெம்பராக இருந்து நீ எவ்வளோ சம்பாரிச்ச? நிறையா சம்பாரிச்சேல்ல. சரி, அத்தை விடுங்க, அது போட்டோம். ராதா ரவி மேலே, ராதா ரவி பற்றி எல்லாருக்குமே தெரியும், சினிமா உலகத்தில் மட்டும் இல்லை வெளியில் இருக்கிறவங்களுக்கும் தெரியும். சரி, அவரை பற்றி பேசினேன், கண்டபடி பேசினேன், அவரும் பேசினார். அவரும் வந்து நீ சொன்னதுக்கு பதில் சொன்னார். அதாவது எல்லாருக்குமே ஆம்பளைங்கிற அந்த திமிர் இருக்குமில்ல. சரி, அத்தை விடுங்க. இப்போ மறுபடியும் ஏன் அந்த பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னா, இந்த பொண்ணு இந்த தக் லைஃப் லைஃப்பில் ஒரு பாட்டு போய் பாடிச்சு. அது இந்த தீங்கிற அந்த பொண்ணு பாடின பாட்டு, அதோட வாய்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த பொண்ணு போய் பாடி மறுபடியும் நான் வருவேன் அப்படின்னு கொண்டு வந்ததுக்கு ரீசன் வந்து, அரசியலாக்கிட்டாங்க இந்த பிரச்சனையை. ஏன்னா வைரமுத்து திமுகவை சேர்ந்தவர், அதுதான் இது சொல்லுது, அந்த கட்சிக்காரங்க இவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு இந்த பொண்ணு சொல்கிறது வந்து திமுகவை பற்றி. இப்போ கடைசியாக கங்கை அமரன் ஏன் அதில் போய் சேர்ந்தாங்க அப்படின்னா, இத்தனை நாள் இத்தனை வருஷமாக நடக்க அந்த பிரச்சனை கங்கை அமரனுக்கு தெரியாதா? இத்தனை நாள் அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணாதவர் இப்போ ஏன் போய் சேர்ந்திருக்காரு? எனக்கு வைரமுத்து பற்றி தெரியும், இவங்கெல்லாம் ஒரே ஊர்லேருந்து வந்தவங்க, ஒரே ரூமில் உட்காந்து சாப்பிட்டவங்க, ஒரே மாதிரி கஷ்டப்பட்டு சினிமாவுக்கு முன்னேறி வந்தவங்க. இவ்வளோ நாள் கங்கை அமரனை பற்றி தெரியாதா? இப்போ வந்து சொல்கிறாரு அவர் நல்ல கவிஞர், ஆனால் நல்ல மனுஷன் இல்லை அப்படின்னு சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு. அப்போ இவர் எப்படி தெரியும் இவருக்கு? இத்தனை நாள் ஒன்றுக்குள்ளே ஒன்றா இருந்துட்டு இப்போ வந்து சொல்கிறாருன்னா அதுக்கு ரீசன் வந்து பிஜேபி. இவர் பிஜேபியோட ஆளா? போ போய் சொல்லு, ஒரு பொண்ணுக்கு அநீதி நடந்துருச்சு, அதை நீ வந்து வெளியில் சொல்லு அப்படின்னு அனுப்பிச்சு வச்சிருக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, திமுகவுக்கு எதிராக என்னென்ன செய்ய முடியுமோ, ஏன்னா எலெக்ஷன் வரப்போகுது இல்லையா, அதனால் இந்த சய சின்மயி மேற்ற அரசியலாக்க பார்க்குறாங்க. இன்னொன்று, இத்தனை நாள் இல்லாத கங்கை அமரன் எதுக்கு இப்போ வந்து சொல்லணும்? திமுக பேரை கெடுக்கணும், இவர் திமுகவில் இருக்கிறாரு, ரொம்ப பேர் அவரை பற்றி பேசுனாங்க, எல்லாருமே பேசுனாங்கம்மா, உன்னை கூட தான் எல்லாரும் சொன்னாங்க, இத்தனை நாள் கழிச்சு ஏன் வந்து சொன்னேன், கல்யாணத்தில் அப்படி குதிச்சு குதிச்சுட்டு அவரை போய் இன்வைட் பண்ண, அவரை வந்து கூப்பிட்டு வந்தேன், அதுக்கு நிறைய ரீசனெல்லாம் சொல்லுது. அதெல்லாம் போட்டோம், நீங்கள் அந்த இதெல்லாம் அந்த இன்டர்வியூலாம் எடுத்து பாருங்கள், வெளியில் பேசக்கூடாததெல்லாம் பேசுது. என் கற்பை காப்பாற்றிக்க எனக்கு தெரியும், எனக்கு யூட்ரஸ் அப்படியா இது என்னென்னமோ பேசுது. அது இன்னொன்று வர்ஜின்கிறதுக்கு என்ன டெஃபினிஷன் அதெல்லாம் வேற பேசுது. இதெல்லாம் யார் கேட்டாங்க இந்த பொண்ணுகிட்ட? எல்லாம் பேசுது. கூட்டத்துலையும் பப்ளிக்கில் என்ன பேசுகிறோமோ என்ன பேசக்கூடாதோ அதெல்லாம் பேசுது. சரி, ஓகே. இப்போ இதை அரசியல் எதுக்கு ஆக்கணும் அப்படின்னா திமுக வர்சஸ் பிஜேபி, இதுதான் அவங்க. இத்தனை நாள் இல்லாமல் கங்கை அமரன், இத்தனை நாள் வைரமுத்து மோசமான ஆள்னு தெரியாதா? அவர் கூட தானே இருந்தேன், அப்புறம் இப்போ என்ன? இப்போ வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி ஒரு பொண்ணுக்கு ஒரு அநீதி நடந்துச்சுன்னா அதை நம்மெல்லாம் தட்டி கேட்கணும் அப்படின்னு. ஏன் இதை விட பெரிய முதல்ல கேஸ் ஒன்று போயிட்டுருக்கு சார், உங்களுக்கு தெரியாதா? அதே உங்கள் அரசியலில், அதே உங்கள் சினிமாவில் சீமானும் விஜயலட்சுமியும், இந்த பொண்ணா சும்மா கூப்பிட்டாரு கார்ட்டின்னு சொல்லுது, அந்த பொண்ணு கதறி கதறி அழுது அழுது வீட் இன்டர்வியூ கொடுக்குதே வீடியோவில், அதெல்லாம் உங்களுக்கு தோணலையா? ஏன் இந்த பொண்ணுக்கு நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணலை? சீமானை பற்றி எதுக்கு ஏன் நீ வந்து குரல் கொடுக்கல? அது கோர்ட்டு வரைக்கும் போய் அது கதறி கதறி அழுதுட்டுருக்கு. அது அது பெரிய முதல கேஸு. அதுக்கெல்லாம் நீங்கள் ஒன்றும் ரெஸ்பாண்டே பண்ணாமல் இது ஏதோ ஃபாரினுக்கு போனோம் கூப்பிட்டாரு ஹோட்டலுக்கு வர சொன்னார் அப்படிங்குது. அவங்க அம்மா ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க பாருங்க, அப்படியே ஒரு அவ்வளோ கோபம் அந்த அம்மாவுக்கு. இங்கே நடந்துச்சு வளசரவாக்கத்தில், என் பொண்ணு செருப்பை கூட போடாமல் அப்படியே ஒத்தக்கால் செருப்போட சிண்ட்ரல்லா மாதிரி ஓடி வந்தா அப்படிங்கிறாங்க. அவங்க சொல்கிறது ஃபாரின்ல, இவங்க சொல்கிறது வளசரவாக்கத்தில். எது உண்மை? சரிங்க, இப்போ எதுக்கு அதை எடுக்கிறாங்க அப்படின்னா, திமுகவோட பேரை கெடுக்கணும். இந்த பெண்களோட விஷயம்னா தானே பெண்கள் மக்களுக்கெல்லாம் ஒரு சிம்பத்தி வரும். ஓ, திமுகனா இவ்வளோ மோசமான கட்சியா, இப்போ பிஜேபி நல்ல கட்சியா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிறதுக்காக இப்போ இந்த பிரச்சனையை கையில் எடுக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக கூட கேரளாவில் நிறைய பேர் இந்த மீட்டு மூமெண்ட்டில் வந்து நிறைய நடிகைகள் வந்து நிறைய நடிகர்கள் மேலே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி அப்புறம் அதையெல்லாம் கோர்ட்டுக்கு போய் அதெல்லாம் எடுத்து கடைசியில் ஒன்றுமில்லாம போச்சு, புஷ்வானம். இது காலங்காலமாக நடக்கிறது. பெண்களை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறது. பெரிய பெரிய தலைங்களெல்லாம் தமிழ் சினிமா உலகத்துலேயே வயிற்றுப்பாட்டுக்கு வர துணை நடிகைகளையும் கோரஸ் பாட வந்தவங்களையும் அப்படியே எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண கதை தெரியும். சினிமாக்காரர் எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டு அவரே சொல்லியிருக்கிறாரு. அதெல்லாம் நாம் இப்போ சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இந்த மாதிரி எல்லா பக்கமும் நடந்துட்டு தான் இருக்குது. Not only cinema, எல்லா இண்டஸ்ட்ரியும். இது வந்து பெரிய இண்டஸ்ட்ரி. இங்கே காசும் பணமும் புகழும் நிறையா இருக்கிறதுனால இது ரொம்ப பண்ணுது. ஜனங்களும் போகிறாங்க. சரி போ, இதுதான் ஏன் சினிமாக்காரனுக்கு வீடு கொடுக்க மாட்டேங்கிறான், பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறான்னா இதுதான் ரீசன். சினிமாக்காரன் வீடாக இருந்தால் உனக்கு வீடு கொடுப்பாங்க, சினிமாக்காரனாக இருந்தால் தான் உனக்கு பொண்ணு கொடுப்பாங்க, கல்யாணம். இப்படியெல்லாம் இருக்கும்போது நீ எதுக்கு இப்போ மறுபடியும் அதை வைரலாக்கிற அப்படின்னா, எலெக்ஷன் வரப்போகுது, திமுக மேலே பழியை தூக்கி போடணும். சார் ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே திமுககாரன் இருக்கான், இப்போ அவன்லாம் தப்பே பண்ண மாட்டானா? அப்படியே தப்பு பண்ண இவன் திமுககாரனை விட்டுருவாங்களா என்ன? ஏன் அண்ணா திமுக எதிர்கட்சியிலெல்லாம் ஒன்றும் நடக்கலையா? அதிமுக வந்து இருந்தபோது தானே சார் கொடநாட்டில் அவ்வளோ பெரிய சம்பவம் நடந்துச்சு. இன்னசென்ட்டு இன்னசென்ட் பீப்புள் அந்த நேபாளி செக்யூரிட்டியில் இருந்து அந்த இவனோட மனைவியும் சின்ன குழந்தை, பச்சை குழந்தை, ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியர், ஒரு இளைஞன், இவங்கெல்லாம் எப்படி செத்தாங்க? அந்த டிரைவரு, இந்த டிரைவர் இவன்லாம் அங்கேயே இருந்தவன், அவன் வந்து வெளியில் சொல்லிடுவான்னு அவனையெல்லாம் கொன்னுட்டாங்க. அது எப்படி கொன்னாங்க? கொன்று இன்னும் கேஸ் நடந்துட்டுருக்கு, அதை பற்றி நம்ம பேசக்கூடாது. என்னமோ மற்றவங்கெல்லாம் அப்படியே உத்தம புத்திரர்கள் மாதிரியும் திமுகவில் இருக்கிறவன் மட்டுமே வந்து தப்பு பண்ணிட்டான், அதனால் அவனை காப்பாற்றுறாங்க. யார் அந்த சார், யார் அந்த சார்னு ஆளாளுக்கு ஆளாளுக்கு அப்படியே கோஷம் போட்டுட்ருக்காங்க. ஏன் அந்த சாருன்னு உங்களுக்கு தெரியாதா? வடநாட்டில் நடந்த சாருங்கெல்லாம் யாருன்னு தெரியாதா? எல்லாத்துக்கும் தெரியும். அதுதான் நக்கீரனில் போட்டு எல்லாம் கிழிச்சு விட்டுட்டாங்களே, நக்கீரன் படித்தவங்களுக்கெல்லாம் தெரியும். இப்போ அது கோர்ட்டில் கேஸ் இருக்குது, நம்ம அதை பற்றி பேசக்கூடாது. அடுத்தது இந்த அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டர்.
அது கேஸ் முடிஞ்சு தண்டனை கொடுத்தாச்சு. அவன் ஒருத்தன் தான் இருந்தானா, பின்னாடி யார் இல்லை, யார் அந்த சாரு அப்படின்னு கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. அது ஒன்றும் இல்லைன்னு கோர்ட்டில் யாரும் இல்லைன்னு ப்ரூஃப் ஆகிடுச்சு. இல்லை யாரோ இருக்காங்க. இவங்க குறிப்பிடுறது வந்து திமுககாரன் அப்படிங்கிறது. திமுகவில் மட்டும்தான் கெட்டவன் இருக்கானா, மற்ற கட்சியில் இல்லையா, எதிர்கட்சியில எல்லாம்? எப்படியோ திமுகவோட பேரை டேமேஜ் பண்ணி அதை பெனிஃபிட்டாக வச்சுட்டு இந்த பிஜேபி கூட்டணி வந்து வந்துடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது அரசியல் ஆதாயம் தேடுறாங்க. வேண்டாம், விட்டுருங்க. இத்தனை நாள் இல்லாமல் இப்போ வந்து கங்கை அமரன் வந்து பேச வேண்டிய அவசியம் என்ன? இந்த கலாட்டான்னு ஒரு சேனலில் ஒரு நிருபர், அந்த நாரதர் கொண்டை போட்டுக்கிட்டு ஒரு பொண்ணு வருமே, அந்த பொண்ணு வந்து கேள்வி கேட்குது. இவங்களையும் ராதாரவியும் போய் கேட்டுச்சு. அவர் சொல்கிறார், உனக்கெல்லாம் புரியாதும்மா டப்பிங் யூனிட்டில் என்ன நடக்குதுன்னு. ஆ, எனக்கு புரியாதா அப்படிங்குது. இந்த அம்மாவுக்கு என்னமோ லேடி முக்தார்னு நினப்பு போல் இருக்குது. முக்தார் வந்து நிருபர் தான், அவர் கேள்வி கேட்பார், எப்படி கேட்பார், அப்படியே வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி திட்டியெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டார். இந்த பொண்ணு சொல்லுது, நீங்கள் ஒரு பெரிய பழம்பெரும் நடிகரோட மகன், நீங்கள் ஒரு பெரிய நடிகர், நீங்கள் நினச்சிருந்தா இந்த இரநூத்தம்பது ரூபா நீங்கள் கட்டிட்டு அந்த பொண்ணை கூப்பிட்டு சொல்லியிருக்கலாம். ஏன் என்ன ஒருத்தி தான் இருக்கிறாள் அந்த யூனிட்டில், இவர் கூப்பிட்டு சொல்லணுமா? நான் அதுக்கு ஒரு கதை சொல்வாளே அவ, என்னை கூப்பிட்டு எனக்கு இப்படி சொன்னார், என் பணத்தை கட்டினாருன்னு அதுக்கு ஒரு கதை சொல்வீங்கல்ல. இந்த அம்மா கூட ஏதோ ஒரு நிருபர்கள் யூனிட்டில் இருக்கான் பத்திரிகையாளர்கள் சங்கத்தில், இது வந்து கட்டலைன்னா இவரை கூப்பிட்டு சொல்லுவாங்களாம், நீ இது கட்டணும் அப்படின்னுட்டு. என்னங்க பேச்சு? அது கூட தெரியுமா? எவ்வளோ செல்லம்மா அந்த யூனிட்டில். அந்த பொண்ணு எவ்வளோ காசு வாங்கிச்சோ தெரியல, வாங்கிட்டு அவர்கிட்ட சொல்லுது, எம்ஆர் ராதாவோட பையன், நீங்கள் அவ்வளோ பெரிய நடிகர், அவங்கெல்லாம் அந்த இண்டஸ்ட்ரியில் பழந்துன்னு கொட்டை போட்டவங்க. ஏதோ அன்னைக்கு வந்து நிருபராக இருந்தாங்காட்டி ராதா ரவி பேசாமல் உனக்கு புரியாது நீ போயிடுன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. இல்லைன்னா அவர் செட்டில் இருந்தால் என்னென்ன பேசுவார், எப்படி எப்படி பேசுவாருன்னு எல்லாத்துக்கும் தெரியும். பொதுக்கூட்டத்துக்கு போனாவே அவர் என்ன பேசுவாருன்னெல்லாம் உங்களுக்கு தெரியும். நீ போய் நல்லா வாங்கி கட்டிட்டு வராமல் இந்த அளவுக்கு வந்ததே உனக்கு பெரிய விஷயம். ஆ, எனக்கு தெரியாதா? ஒரு திறமையை தூக்கி நீங்கள் வெளியில் போட்டிங்களே. ஏங்க இந்த ஒரு பொண்ணு தான் திறமைசாலியா? ஆயிரம் பேர் இருக்காங்க திறமை பாடுறவங்க. இப்போ ரியாலிட்டி ஷோலெல்லாம் வருது பாருங்கள், அப்படியே அப்படியே அந்த ஷோவில் வர கண்டஸ்டன்ட் அப்படியே மணிமணியாக பாடுறாங்க. ஏய் வேறு இவ்வளோ விட்டால் வேறு யாருமே பாடுறதுக்கு இல்லையா? டப்பிங் பேசுறதுக்கு யாருமே இல்லையா? திறமையை தூக்கி வெளியில் போட்டாங்களாம். இதெல்லாம் அந்த பொண்ணு பேசுது. எத்தனை லட்சம் கொடுத்தாங்களோ தெரியல, எத்தனை வாங்கிச்சோ தெரியல. அவங்கள அவரை போய் கேள்வி கேட்குது. அப்புறம் கங்கை அமரன் வந்தப்புறம் அப்படியே சிம்பத்தி கிரியேட் பண்ணுறாங்களா இந்த பொண்ணு மேலே. அவள் ஒன்றும் சிம்பத்தி எதிர்பார்க்கல, அவள் நல்லா ஜாலியாக தான் பேசிகிட்டு இருக்கா. அவள் நல்லா கொடுத்துட்டு தான் இருக்கா. தப்பு நடந்துச்சு, எங்கள் அம்மா இருக்கும்போது ஒரு தடவை சொல்கிறா கட்டிப்பிடிச்சாரு ஓடி வந்துட்டேன்ற, இன்னொரு தடவை எங்கள் அம்மா இருக்கும்போதே பண்ணாருங்கிறா. எதுதான் அம்மா நெஜம்?
அப்படியே நிஜமாக இருந்தாலும் இத்தனை வருஷம் கழிச்சு நீ சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? நியாயம் கிடைக்கணுமா? இன்னும் என்ன நியாயம் கிடைக்கணும்? நியாயத்தை பதினாலு வருஷம் குழி தோண்டி புதைச்சிட்ட. அப்படி நியாயம் கேட்குறவங்களா இருந்தால் உன் கல்யாணத்துக்கு அவர் வந்த போதே உன் வெறுப்பை காமிச்சிருக்கணும். அதெல்லாம் காட்டல. சொல்கிறாங்க, நாங்கள் அப்போல்லாம் உங்களையெல்லாம் எடுத்துட்டு நாங்கள் இருக்க முடியாது, நாங்கள் சர்வை பண்ண முடியாதுன்னு அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அது மீட்டுக்கு வந்தது கூட எனக்கு பிடிக்கல அப்படிங்கிறாங்க. அப்புறம் என்னத்துக்கு மீட்டுக்கு வந்தீங்க? இதெல்லாம் ஒரு விளம்பரம். அந்த காலத்தில் மாதிரி இந்த மாதிரி விளம்பரமெல்லாம் பண்ண மாட்டாங்க. இப்போ தான் எல்லாம் ஆளாளுக்கு மீட்டு மீட்டுன்னு. இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பொண்ணு எங்கேயோ மலேசியா சிங்கப்பூர் எல்லாம் போயிட்டு வந்து மறுபடியும் சொல்லுது, என்ன அப்போ வந்து அப்பா வயசுல இருந்தவன் என்ன அட்ஜஸ்ட் பண்ண கொஞ்சம் கேட்டான். இதெல்லாம் நிறையா கேட்டாச்சும்மா. ஏன் வரீங்கன்றதான் கேள்வி. இந்த மாதிரி எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சால் நீ பேசாமல் வேறு ஏதாவது வேலையை பாரு. என்னத்துக்கு நீ இந்த வர்ற? வேலையாக இல்லை, வேலை கொட்டி கிடக்குது. ஏ ஒரு கம்ப்யூட்டரை ஒரு லேப்டாப்பை வச்சுட்டு நீ வேலையை பாரு. இல்லை வேறு ஏதாவது கம்பெனிக்கு போ. நீ வீட்லேயே உட்காந்து வேலை பார்க்கலாம், ஏகப்பட்ட வேலை கொட்டி கிடக்குது. இந்த மாதிரி பேசுகிறத விட இந்த கிராமப்புறத்துலேருந்து முடியாத ஏழை வீட்டிலேருந்து வந்த பொண்ணுங்க ஸ்டூடெண்ட்ஸு நல்ல நல்ல மார்க் வாங்கி அடுத்தது காலேஜுக்கு போக அட்மிஷனுக்கு காசு இல்லாமல் எத்தனையோ ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்கள பற்றியெல்லாம் போடுங்க. ஹெல்ப் பண்ணுறவங்க ஹெல்ப் பண்ணட்டும். மகாராஷ்டிரா கல்விக்கு உதவுறது வந்து ஆயிரம் கோடி அன்னச்சத்திரத்தை விட ஒரு ஏழைக்கு படிப்பறிவித்தது நல்லதுன்னு பாரதியார சொல்லியிருக்கார். அந்த மாதிரி பாருங்கள். இந்த வீணாக கூடி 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 இந்த மாதிரி வீணாக போன பேச்சை பேசிகிட்டு இருக்கிறத விட நீங்கள் வந்து அந்த மாதிரி ஏழைகளுக்கு உதவி பண்ணுங்க. வேண்டாத இப்படி வைரலாக்காத. இதுக்கு ரீசன் இதுதான். அண்ணா யூனிவர்சிட்டி பொண்ணு அந்த கேஸு அதை எப்படி இவங்க வெளியில் விட்டாச்சு, அதுக்கான இதெல்லாம் போயிடுச்சு. சரி, யாரை காப்பாற்றுற? ஒருத்தரையும் காப்பாற்றலை. திமுக காரனா காப்பாற்றிடுவாங்களா? இந்த ஒரு எவனோ தப்புன்னா எல்லாம் தப்புன்றவங்க ஆயிடுவாங்களா? திமுகலாம் எத்தனை வருஷத்துக்கு கட்சி? நீ அங்கே போய் என்னத்தை குழப்புற? இதெல் இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி பொண்ணு அந்த பையனும் என்ன கேடு அதுங்களுக்கு அங்கே போய் தனியாக உட்காந்து பேசுறதுக்கு? படிக்க வர்றீங்களா இல்லை போய் கப் ஜோடி போட்டுட்டு போய் பேச வர்றீங்களா? அந்த பொண்ணோட அந்த பையனோட பேரண்ட்ஸோட நிலைமை பாருங்கள். மனசு எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பாங்க. இந்த பிள்ளைங்களை படிக்கிறதுக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில் இடம் கிடைக்கிறதே கஷ்டம். இடம் கிடச்சி இதுங்க போய் அங்கே போய் உட்காந்துட்டு படிக்கிற வேலையை விட்டுட்டு அதுவே ஒரு காடு மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க. அங்கே போய் எங்கேயோ போய் தனியாக உட்காந்து பேசுகிறாங்களாமா. என்னத்தை அப்படி பேசுகிற?
பாடம் சம்மந்தமாவா? அதெல்லாம் அங்கேயே லைப்ரரியில் உட்காந்து பேச வேண்டியதானே, படிப்பு சம்மந்தமாவா? இதெல்லாம் இந்த பிள்ளைங்களுக்கு அறிவே இருக்காதா? அப்புறம் ஐயோ குய்யோ அப்படியாச்சு இப்படியாச்சுன்னு அலறது. பிள்ளைங்களுக்கு நல்லதை சொல்லி கொடுத்து வழங்குமா பேரண்ட்ஸு. இன்னொன்று, பேரண்ட்ஸ் சொன்னால் இதுங்கெல்லாம் கேட்காதுங்க. ஐயோ அதுங்க ட்ரெஸ்ஸும் அவங்க தலையும் இந்த பசங்களும் அதுவும் பண்ணுற அட்டகாசம் தாங்க முடியறதில்ல. ம் என்ன படிக்குதுங்க? போனது படிக்கிறதுக்கு, படிப்பை தவிர மற்றதெல்லாம் பண்ணுதுங்க. இப்போ இப்போ ஆச்சா, இப்போ ஐயோ முய்யான வருமா? அந்த பேரண்ட்ஸை நினச்சி பாருங்கள். ரெண்டு பேரும் யாராக வேணா இருக்கட்டும், இப்போ ரொம்ப ஹை கிளாஸில் பிறந்தவங்களா இருக்கட்டும், மிடில் கிளாஸாக இருக்கட்டும், லோயர் மிடில் கிளாஸ் எங்கே பிறந்தவங்களா இருக்கட்டும், அவமானம் அவமானம் தானே. அந்த பையனோட பேரண்ட்ஸுக்கும் பொண்ணோட பேரண்ட்ஸும் எவ்வளோ அவமானம். இதெல்லாம் நினச்சி பார்த்ததுங்களா? நினச்சி பாருங்கள். அப்புறம் நாங்கள் அப்படி தான் ட்ரெஸ் பண்ணுவோம், அது எங்களோட சுதந்திரம் அப்படி இப்படின்னு கதையெல்லாம் விடாதீங்க. ஆண் பிள்ளைங்களை நல்லா நீங்கள் வந்து வளர்க்கணும். அது எப்படி நீ அப்படி வருவ அவனை பார்க்காத அப்படின்னு வளர்க்கணுமா? ஏன் உன்னை வளர்க்க மாட்டாங்களா? நீ எப்படி நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு வரணும்னு தானே சொல்லி உன்னை வளர்க்குறாங்க. நீ என்ன வந்துட்டு ஏன்னா அப்படி தான் வருவேன் அப்படின்னு வந்தேன்னா அது அப்படி தான் நடக்கும். ம் விட்டுருங்க, நான் இதுக்கு மேலே அதை பற்றி பேச விரும்பலை. பிள்ளைங்களுக்கு வந்து எப்படி இருக்கணுங்கிறத சொல்லி கொடுத்து கண்டிப்போடு வளர்த்துங்க பிள்ளைங்களை. இது போய் அங்கே பேசாமல் இருந்திருந்தா இவ்வளோ இவ்வளோ வந்திருக்காதுல்ல. அவன் வந்து ஏதோ பிரியாணி கடை வச்சுருந்தானா, எல்லாத்துக்கும் பிரியாணி கொடுத்தானா, பிரியாணி சரிங்க, ஒரு பிரியாணி கடைன்னு இருந்தால் எல்லோரும் வாங்கி சாப்பிடத்தான் செய்வாங்க. அதுக்காகவே வந்து அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க எல்லாம் கெட்டவங்க, எல்லாரும் கௌரவர்கள் மாதிரி எல்லாம் நூறு எல்லாம் அநியாயம் பண்ணுறவங்க அப்படின்னு சொல்லிடுவியா? நீ எல்லாம் வந்து பாண்டவர்கள் மாதிரி அப்படியே ஒழுக்க சீலர்களா? இல்லை, எல்லாரும் மனுஷங்க தான். எல்லா கட்சியிலும் எல்லா திருடன் கொள்ளைக்காரன் எல்லாம் இருக்கிறாங்க. இப்போ பாருங்கள், இப்போ டிவியில் இந்த வீடியோவில் வர்றதில் பூரா ஏகப்பட்ட கேஸு, கொலை கொள்ளை வன் வன்முறை, பாலியல் வன்முறை, அப்படியே தலையை வெட்டி ஒய்ஃபோட தலையை வெட்டி க கொண்டு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கொடுக்குறான். இது மாதிரி கேஸெல்லாம் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னே நம்ம பார்த்தோம். இப்போ மறுபடியும் அதெல்லாம் அரங்கேறுது. அவங்கவுங்களுக்கு ஒரு ஓன் ரெஸ்பெக்ட் இருக்கணும், மனசாட்சி இருக்கணும். பிள்ளைங்களை அப்படி வளர்த்துங்க. இதுக்காக இந்த சின்மயி கேஸை மறுபடியும் வந்து வைரலாக்காதீங்க. என்ன திமுக பிஜேபி இது இப்படி அரசியலுக்கு வந்துருச்சு, இது அரசியல் கூடாரத்துக்கு வந்துருச்சு. அதுதான் இவங்களா இவங்க பார்க்குற லாபம். ஏன்னா சோகால்டு ஹை காஸ்ட் பொண்ணாச்சு இல்லாம அவளை வச்சுட்டு நீங்கள் பிஜேபிக்காரங்க வந்து கூட்டணி போட்டுவிட்டு திமுகவை எதிர்க்கணுங்கிறதுக்காக அவளை வச்சுட்டு நீங்கள் வந்து ஓட்டு கேட்டு வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தோற்று போயிடுவீங்க. நான் இங்கே அரசியல் பேச வரல. அந்த பொண்ணு இத்தனை பேசுறது நாளைக்கு என்னால் தான் பிஜேபிக்கு இவ்வளோ ஓட்டு கிடச்சதுன்னு கூட சொல்வாள்.
அது நிஜமோ பொய்யோ அது நமக்கு தெரியாது. அந்த பொண்ணு சொல்கிறதெல்லாம் உண்மையாக பொய்யான்னு நமக்கு தெரியாது. அது பார்க்கலாம். தப்பு பண்ணியிருந்தால் அந்த கர்மா யாரையும் விடாது. இப்போ என்னை வந்து அப்படி சொன்னாங்க, என் ஒய்ஃப் என் ஹஸ்பண்டை வந்து நீ எல்லாம் எதுக்கு அவ கூட இருக்கிற போயிடுன்னு சொன்னாங்க, நீ ஆம்பளையான்னு கேட்டாங்க, அப்படியா என்னென்னமோ பேசுகிற அந்த பொண்ணு. பாவம் அந்த பையன். அது வந்து சரி வந்தாச்சு, அவங்க அம்மா அப்பா எல்லாம் போட்டு செம குத்தாட்டம். ம் அப்படி மாமனார் மாமியார் அப்படியே தலையை தூக்கி வச்சுக்கிறா, செய்யட்டும் அதாவது பண்ணட்டும். அவங்க அம்மா அத்தை விட அவங்க அப்பா எங்கேயோ போயிட்டாராம். ஆனால் அவங்க அப்பா பேரை இன்னும் பேர் தன் பேருக்கு பின்னாடி வச்சிட்ருக்கா. அதெல்லாம் இருக்கட்டுங்க. ஒரு பொண்ணாக நினச்சி இதெல்லாம் சரி பாவன்னா இது ஓவராக பண்ணுது அந்த பொண்ணு. சினிமாக்காரி ஏன் இந்த பொண்ணுக்கு சான்ஸ் கொடுக்கல? பேன் பண்ணிட்டான், டப்பிங் யூனிட்டில் பேன் பண்ணிட்டாங்க. சரி, ஏன் வந்து பாடுறதுக்கு ஏன் சான்ஸ் கொடுக்கல அப்படின்னா, இந்த பொண்ணு வந்தால் நம்மளை கூட மீட்டு ஐ டூ இழுத்து விட்டுரும் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. இதே மறைந்த பாடகர் எஸ்பி பாலசுப்ரமணியம் ஒரு கான்சர்ட்டில் சொல்கிறார். அப்போ அந்த கூட பாடின பொண்ணு வந்து இந்த இதழில் கதை எழுதும் நேரம் இது, அந்த பாட்டு நல்லா பாடுச்சு. சொல்கிறார், இந்த பொண்ணு நல்லா பாடினா இந்த பொண்ணுங்களை பாடுறதுக்கு கூட பயமாக இருக்குது, மீட்டு ஐ டூ ஏதாவது இழுத்து விட்டுருவாங்களோன்னு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்வார். அந்த மாதிரி ஆயிடுச்சு இந்த பொண்ணுங்களோட நிலைமை. இந்த மீட்டு வந்தபோது இவ தான் ஆரம்பித்து வச்சா. அப்புறம் அந்த ஸ்ரீரெட்டின்னு இன்னொரு பொண்ணு, அது பயங்கரமாக ஆரம்பிச்சது. இந்த சுசித்ரா தேவையில்லை இதெல்லாம், இப்படியெல்லாம் உங்களை விளம்பரப்படுத்திட்டு நீங்கள் அதனால் விளம்பரப்பட்டு என்ன ஆக போகுது? நாலு பேர் வந்து இன்டர்வியூ எடுப்பான், காசு கொடுப்பான்னு பார்க்குறீங்களா? அதெல்லாம் கொஞ்ச நாள் பேசுவாங்க, அப்புறம் மறந்துடுவாங்க ஜனங்க. இன்னும் அடுத்தடுத்து எதோ வந்துகிட்டே இருக்குது. அடுத்தது இந்த தக் லைஃப் படம் வந்தது, கமல்ஹாசன் போச்சா, சம்பாதிச்ச காசெல்லாம் போச்சு. இது முதல்லயே கலைஞர் இருக்கும்போதே ஒரு திமுக சேர்ந்துருக்கலாம். அப்போல்லாம் வந்து எனக்கு வேண்டாம், எனக்கு அரசியல் வேண்டாம், நான் நற்பணி மன்றம் நடத்தினேன்ட்டு இருந்துட்டு கடைசியாக இப்போ கட்சி ஆரம்பித்தார். கூடவே இருந்து துரோகிங்க அவரோட முது முதுகில் குத்துனாங்க. சம்பாதிச்ச காசும் போச்சு, ஒரு இடம் கூட ஜெயிக்கல. இப்போ மறுபடியும் திமுகவில் போய் சேர்ந்து அந்த கட்சியில் சேர்ந்து இப்போ மறுபடியும் ராஜ்யசபா எம்பி ஆயிருக்கிறார். ஒன்று அவர் அத்தனை காசு செலவு பண்ணதுக்கு இது ஒன்று தான் பலன். அதாவது அமெரிக்காவில் இப்போ எலான் மாஸ்க்கு எப்படி ட்ரம்ப் கூட இருந்து அவரோட வெற்றிக்கு ரொம்பவுமே உதவி செஞ்சார். இப்போ அவருடைய இந்த இதெல்லாம் பிடிக்கலன்னு சொல்லி புது கட்சி ஆரம்பிக்க போகிறேன் அப்படிங்கிறாரு. இப்போ மறுபடியும் அதுக்கு சாரி, நான் ட்ரம்ப்பை பற்றி பேசுனதுக்கெல்லாம் சாரி. எலெக்ஷனில் நின்று அவருக்கு சப்போர்ட் பண்ணி அவர் ஜெயிச்சார். கடைசியில் இப்போ என்னால் தான் ட்ரம்ப் ஜெயிச்சாருங்கிறாரு. இப்போ அந்த எலன் மாஸ்க்கும் இந்த கமலஹாசனும் ஒன்று.
அவர் இப்போ புது கட்சி ஆரம்பிக்கிறேன்ட்டு ஆரம்பிக்கிறார். அது வேறு விஷயம். நமக்கு அமெரிக்கன் பாலிசி பாலிடிக்ஸ்லாம் தெரியாது. இப்போ அவரும் இவரும் ஒன்றா போச்சு. எதையோ நினச்சி எதையோ பண்ணி இப்போ வேறு மாதிரி ஆகிப்போச்சு. அதனால தான் துணி துணிந்த பின் இழுக்கு, அதாவது து நல்லா யோசித்து எந்த முடிவும் எடுக்கணும். அதுக்கப்புறம் துணிஞ்சு செய்யறதுக்கு அப்புறம் யோசித்தா அது கரெக்டு. செய் துணிக கருமம் துணிந்த பின் என்னமோ ஒரு குறள் கூட வரும். சரி, அந்த குறள் எனக்கு ஞாபகம் இல்லை, அடுத்த எபிசோடில் சொல்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. இது அரசியல் உலகம். அரசியலும் சினிமாவும் ஒன்றுக்குள்ளே ஒன்று பிணைஞ்சிருக்கு. இப்போ இந்த பொண்ணோட இந்த சின்மயியோட இது எல்லாரும் போய் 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 இன்டர்வியூ எடுத்து போடுறாங்க. அது அப்போ நடந்து எல்லாம் இப்போ பேசிகிட்டு இருக்கிறது எல்லாம் காசு. எல்லாம் போகிறவங்கெல்லாம் அட்லீஸ்ட் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரமாவது கொடுப்பாங்களா? எல்லாம் காசு. ஆனால் இந்த கண் விழித்தேனவன் காணவில்லை அந்த சாங் வந்து தீப் பாடினது தான் நல்லாயிருக்கும். இது மாதிரி பழைய சாங் ஒன்று வரும். எட்டடி குச்சுக்குள்ளே முருகா எத்தனை நாள் இருக்க அப்படின்னு ஒரு சாங் வரும். ஒரு மச்சு வீடு கட்டித்தா அப்படின்னு வரும். அதே ராகம். காலையில் கண் விழித்தேன், அது அது மாதிரி கண் விழித்தேன் அவன் காணவில்லை, காலையில் கண் விழித்தேன் அப்படின்னு வருது. சரி, பரவாயில்ல, இந்த பாட்டை பற்றி அப்புறம் பார்க்கலாம். எலன் மஸ்கும் கமல்ஹாசனும் ஒன்று, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னும் அதை பற்றி அடுத்து பேசலாம். இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காருங்க அவர். அதை பற்றி நம்ம பேசக்கூடாது, ஏன்னா இதெல்லாம் நீ யார் பேசுறதுக்குன்னு அவங்க அமெரிக்கன் பாலிடிக்ஸ் வந்துடுவாங்க. சரி, வேண்டாம், இதோட நிறுத்திக்கிறேன். என்னுடைய இந்த சேனல் anbudan lkn எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்னோடய சப்ஸ்கிரைப்ஸ் வந்து ஒரு முந்நூறு கிட்டத்தட்ட எல்லாம் டெலிட் ஆகிடுச்சு. எப்படி போச்சுன்னு தெரியல எனக்கு. சரி, பரவாயில்ல, நான் வந்து இன்னும் கொஞ்சம் போடுறேன். ஆனால் வாட்ச் ஹவர்ஸ் தான் கிடைக்க மாட்டேங்குது. சரி, நான் ஷார்ட்ஸ் கொஞ்சம் ட்ரை பண்ணலான் இருக்கேன், பார்ப்போம் என்ன கிடைக்குதுன்னு. நான் வந்து மணி மைண்டட் கிடையாது, இருந்தாலும் டீச்சிங் வந்து சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக போட்டுட்ருக்கேன். ரெண்டாவது கிட்ஸுக்காக ஒரு சேனல் ஓப்பன் பண்ணலான்ட்டு இருக்கேன், யோசிச்சுட்ருக்கேன். நான் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். பாய்.